வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் ஹர்திக் பாண்டியாவின் உற்சாகமான வாழ்க்கை கதையில் நாம் மூழ்கப் போகிறோம். ஹர்திக் ஹிமான்ஷு பாண்டியா 1993ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் தேதி குஜராத்தின் சூரத்தில் பிறந்தார். அவரது தந்தை ஹிமான்ஷு பாண்டியா கார் ஃபைனான்ஸ் தொழில் செய்து வந்தார். அவரது தாயார் நளினி பாண்டியா வீட்டுத் தொழிலாளி. ஹர்திக் பாண்டியா தனது மூத்த சகோதரர் krunal பாண்டியாவுடன் சேர்ந்து வளர்ந்தவர். அவரது அப்பாவும் சிறுவயதிலிருந்தே கிரிக்கெட் மீது ஆர்வம் கொண்டிருந்தார். ஆனால் வீட்டில் வசதிகள் இல்லாததால் அவரால் கிரிக்கெட்டில் சிறந்து விளங்க முடியவில்லை. ஹர்திக்கின் தந்தை அவரது குழந்தைகளின் கிரிக்கெட் திறமையை புரிந்து கொண்டார் மற்றும் சூரத்தில் தனது குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்க குறைவான வசதிகள் இருப்பதை உணர்ந்தார். எனவே ஹர்திக்கிற்கு 5 வயதாக இருந்தபோது அவர்கள் வதோத்ராவுக்கு குடிபெயர்ந்தனர். அங்கு ஹர்திக் மற்றும் krunal முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் கிரண் மோரின் அகாடமியில் இணைந்தனர். அந்த அகாடமியில் இருவரும் தங்கள் திறமையை மிகவும் வளர்த்துக் கொண்டனர். வதோத்ராவுக்கு வந்த பிறகு ஹிமான்ஷுவின் கார் நிதி வணிகம் வீழ்ச்சியடையத் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் குடும்ப சூழ்நிலை காரணமாக பாண்டியா அண்ணனால் தொடர்ந்து பயிற்சிக்கு செல்ல முடியவில்லை. பின்னர் ஒரு நாள் அவர்களின் பயிற்சியாளர் அவர்களை அழைத்து அவர்கள் இல்லாததற்கான காரணத்தை கேட்டார். இரு சகோதரர்களும் நிலைமையை விளக்கினர். அதைக் கேட்ட கிரண் சார், கோட், அடுத்த 3 வருடங்களுக்கு நீங்கள் எனக்கு எந்த கட்டணமும் செலுத்தத் தேவையில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் கிரிக்கெட் வாழ்க்கையிலிருந்து சம்பாதிக்கத் தொடங்குவீர்கள். அதுவரை சரியாக பயிற்சிக்கு வாருங்கள் கோட் என்றார். பயிற்சியாளர் கட்டணத்தை மறுத்தாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக சகோதரர் உணவுக்காக போராட வேண்டியிருந்தது. அதனால் அண்ணன் இருவரும் 5 ரூபாய் மேகி பாக்கெட்டை வாங்கிக் கொண்டு சீக்கிரம் மைதானத்திற்குச் சென்று அங்கு தரை ஊழியர்களுடன் அந்த மேகியை சமைத்து சாப்பிடுவார்கள். சில சமயங்களில் 2 மேகி பாக்கெட் வாங்க பணம் இருக்காது, ஒன்று வாங்கி பகிர்ந்து கொள்வார்கள். சில நாட்களில் காலை, மதிய உணவு மற்றும் இரவு உணவு என 3 வேளைகளிலும் மேகியை சமைத்து சாப்பிடுவார்கள். மைதானத்தில் உள்ள பல சிறுவர்கள் அவர்களை கோட், மேகி பாய்ஸ் கோட் அல்லது நூடுல்ஸ் பாய்ஸ் என்று அழைத்தனர். கதை இப்போதுதான் தொடங்கிவிட்டது. அடுத்து வரும் வீடியோக்களில் இது தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி மேலும் இது போன்ற கிரிக்கெட் வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வருகிறேன்.